2017ல நான் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணேங்க. அவினாசிலிங்கம் ஜன்சிக்ஷா அந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்க போகிறது என்னோடய மெஹந்தி டிசைன்ஸ் தான். நான் வந்து இதெல்லாம் ப்ராஜெக்ட்டுக்கு சப்மிட் பண்ணேன். இப்போ வந்து வீடை க்ளீன் பண்ணுறப்ப தான் என்னால் இதை எடுக்க முடிஞ்சிச்சு. ரொம்ப வந்து பழைய ஞாபகங்கள் எல்லாமே வந்துச்சு. ரொம்ப ஆசைப்பட்டு கற்றுக்கிட்டோம். அப்போ வந்து இப்படி பார்லர் வைக்கணும் அப்படின்ற எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. ஆனால் வந்து நம்மளுக்கு தேவையானதை நம்ம வந்து மினிமலாக தெரிஞ்சுக்கணும் எல்லாமே அப்படின்ட்டு. ஸோ இந்த பியூட்டிஷியன் கோர்ஸில் எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து bridal makeup, saree pre pleating, saree draping, flower making எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா ப்ளீச்சிங்கு, ஃபேஷியலு, த்ரெட்னிங்கு, பெடிக்யூர், மெனிக்யூர் எல்லாமே வந்துச்சு. ஓரளவுக்கு எல்லாமே வந்து நீட்டாக எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. நாங்கள் எல்லாமே கற்றுக்கவும் செஞ்சோம். பியூட்டிஷியன் மட்டும் இல்லை, இது கூட வந்து ஆரி எம்ப்ராய்டரியும் கற்றுக்கிட்டோம். கூடவே வந்து டெய்லரிங் எல்லாமே வந்து நல்லா போச்சு. அப்போதைக்கு என்ன ஏதாவது வேலைக்கு போனாலுமே ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து கண்டிப்பாக படிக்கணும் அப்படின்றதுல வந்து நான் ரொம்ப ரொம்ப கிளியராக இருந்தேன். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஆனால் என்னோடய கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்தையுமே ஓரளவுக்கு ஒரு 80% ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னால் வந்து அதை எடுத்து பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அரேஞ்ச் மேரேஜ்ன்றதுனால குடும்ப வாழ்க்கையவே ஓட்டுறதுக்கே ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எடுத்து பண்ணறதுக்கு வந்து எனக்கு ஒரு 6 வருஷம் முழுசாக கம்ப்ளீட் ஆக தேவைப்பட்டிருக்கு. இப்போ தான் வந்து எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணிகிட்ருக்கேன். டெய்லரிங்கும் சரி, ஆரி எம்ப்ராய்டரியும் சரி, எல்லாமே வந்து இப்போ தான் நான் ரிட்டன் பண்ணுறேன் அப்படின்றதையே வந்து வெளியில் எல்லாத்துக்கும் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வந்து இது டூ டூ லேட். நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்லுவேன், பெண்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்படின்றதுக்காக உங்களோட ப்ரொஃபஷனையோ இல்லை உங்களுக்கு பிடிச்சதையோ வந்து எப்பயுமே விடாதீங்க அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான ரீசன் வந்து இதுதான். ஏன்னா வந்து நான் விட்டுட்டு 6 வருஷம் கழித்து ஃபீல் பண்ணுறேன், இது வந்து டூ லேட். இதுக்கப்புறம் நான் ஆரம்பித்தாலும் எப்படியும் அது பிக்கப் ஆக 2 to 3 years ஆகும். இது வந்து நான் ஃபஸ்ட்லேருந்தே பண்ணிட்டு இருந்தோம்னா இப்போதைக்கு ஒரு நல்ல இடத்துக்கு கூட வந்திருக்கலாம். ஏன்னா வந்து இப்போ சாரீ ப்ரீ ப்ளீட்டிங், அதை தவிர வந்து இந்த மேக்கப் டுட்டோரியல்ஸ் எல்லாமே எவ்வளோ ஹிட்டாக போயிட்டுருக்கு அப்படின்னு தெரியும். இதில் இன்னொன்று என்னென்னா, நான் கொஞ்சம் கேப் விட்டதுனால நம்மளுக்கு வந்து டச்சும் கொஞ்சம் விட்டுருக்கு. ஸோ இதுக்கப்புறம் புதுசாக வந்து ஒரு கோர்ஸ் பண்ணணும், அட்லீஸ்ட் வந்து ரீவைண்ட் பண்ணுறதுக்காவது பார்த்துட்டு தான் வந்து ரிட்டன் எல்லாமே செய்கிற மாதிரி இருக்கும். இப்போதைக்கு நான் வந்து என்னோடய டெய்லரிங்கும் ஆரி எம்ப்ராய்டரிங் மட்டும் திரும்பவும் கையில் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இதை விட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவில் வந்து அதுக்கான சில வேலைகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். வேலைகள் எல்லாமே முடிஞ்சதும் கண்டிப்பாக நான் வந்து அதை பற்றின வீடியோ போடுவேன். ஏன்னா வந்து என்னோட வேலையை வந்து நான் தானே பிரபலப்படுத்த முடியும், வேறு யாருக்கும் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கெல்லாம் ஆள் வச்சு செய்ய முடியாது நம்மளால். ஸோ அதனால தான் இவ்வளோ நேரம் வந்து நான் என்னோடய மெஹந்தி டிசைன்ஸ் எல்லாமே காமிச்சேன். அது வந்து நிஜமாலுமே நல்லா இருக்கா இல்லை நான் எந்த அளவுக்கு இருக்கிறேன், இன்னும் நான் எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்றத கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.